வணக்கம் நேயர்களே, நம்மளோட EYAL KATHAIKALAM சேனலில் 63 நாயன்மார்களை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா குங்கிலிய கலய நாயனார், இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோழ நாட்டு சிவத்தலங்களில் திருக்கடவூர் ஒன்று. அங்கு கோவில் கொண்டிருக்கும் சிவபெருமானின் திருப்பெயர் அமிர்த கடேஸ்வரர். மார்க்கண்டேயருக்காக யமனை தன்னோட திருக்காலால் உதைத்த இறைவன் அவர். அந்த ஊரில் அந்தணகுலத்தில் பிறந்த ஒருத்தர் சிவபக்தியும் சிவனடியார்கிட்ட அன்பும் கொண்டு வாழ்ந்துட்டு வந்தார். நாள்தோறும் கோயிலுக்கு போய் சிவபெருமானுக்கு குங்கிலிய தூபமிட்டு வந்ததால அவர் குங்கிலிய கலய நாயனார்னு அழைக்கப்பட்டார். அப்ப ஆண்டவனோட திருவருள் சோதனையால அவர் வறுமைக்கு வந்தார். நாளுக்கு நாள் அந்த வறுமை அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. அவரோட எல்லா செல்வங்களும் செல்வாக்கும் விரைவிலேயே அழிஞ்சு போச்சு. அதனால பசிக்கொடுமை அவரையும் அவர் மனைவியையும் பிள்ளைகளையும் சுற்றத்தாரையும் வாட்டுச்சு. அது கண்டு ஒரு நாள் அவரது மனைவியார் மனம் வருந்தி தன்னோட தாலியை கழற்றி கணவர்கிட்ட கொடுத்து நெல் வாங்கிட்டு வர அனுப்பினாங்க. நாயனார் நெல் வாங்க கடை தெருவுக்கு போனாரு. அப்ப எதிர்த்தாப்புல ஒரு வணிகன் குங்கிலிய பொதி சுமந்து வர்றதை பார்த்தாரு. உடனே பேருவகையோடு தாலியை அவங்கிட்ட கொடுத்து குங்கிலிய பொதியை வாங்கிக்கிட்டாரு. நேரா அப்பொதியோடு கோயிலுக்கு போனாரு. எல்லாத்தையும் மறந்து குங்கிலிய பணி புரிந்து சிவசிந்தனையோட சிவனாரோட திருக்கோயிலே தங்கிட்டாரு. அன்னைக்கு இரவு நாயனாரோட மனைவியாரும் மக்களும் பசியால வருந்தி தூங்கிட்டாங்க. அப்ப சிவனாரின் திருவருள் கட்டளையால குபேரன் நெற்குவியலும் பொற்குவியலும் மற்ற வளங்களுமா நாயனாரோட வீட்டுல நிரப்பிட்டு போனாங்க. வீட்டுல செல்வம் நிறைந்திருப்பதை நாயனாரது மனைவியாருக்கு சிவபெருமான் கனவுல உணர்த்தினாரு. அந்த அம்மையார் சட்டுன்னு கண் விழிச்சாங்க. கனவுல உணர்ந்தது உண்மையா இருக்கிறத பார்த்தாங்க. மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இறைவனை தொழுதாங்க. பின்பு கணவருக்கு உணவு சமைக்க சமையலறைக்கு போனாங்க. நாயனார் இதை அறியாது சிவத்தொண்டில் தம்மை மறந்திருந்தாரு. இறைவன் தன்னோட திருவருளை அவருக்கு உணர்த்த விரும்பி, அசரீரியா கலையா, நீ மிகவும் பசித்திருக்கிறாய், வீடு சென்று பால் சோறு சாப்பிட்டு பசி நீங்குவாயாக அப்படின்னு உணர்த்தினாரு. சிவபெருமானோட கட்டளைக்கு பணிந்து வீட்டுக்கு போனாரு நாயனார். அங்க இருக்கிற செல்வத்தை எல்லாம் பார்த்தாரு. மனைவியாரால் இறைவனின் திருவருள் அது என்பதை அறிந்து தம்மை ஆட்கொண்ட இறைவனை வியந்து போற்றி கை கூப்பி வணங்கினாரு. பின்பு அந்த அம்மையார் கணவரையும் சிவனடியார்களையும் ஒருங்கே உட்கார வைத்து திருவமுது செய்வித்தாங்க. நாயனார் முன்பு போலவே வளமோடு வாழ்ந்து தம்மோட திருத்தொண்டை குறைவர தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாரு. அப்ப திருப்பனந்தாள் அப்படின்ற ஊர்ல ஒரு பெண்மணியோட பூஜைக்காக சிவபெருமான் தன் திருமேனியை சிறிது சாய்த்ததால சிவலிங்க திருவுருவம் கொஞ்சம் சாய்ஞ்சிருந்துச்சு. சோழ மன்னன் லிங்கத்தின் சாய்வை போக்கி நேரா நிறுத்தி வச்சு கும்பிட விரும்பினான். அதுக்காக யானைகளையும் சேனைகளையும் கொண்டு சிவலிங்கத்தை நிமிர்த்தி பார்த்தான். அது முடியல.
நாயனார் அதை தெரிஞ்சுக்கிட்டாரு. மன்னனோட குறைய போக்க விரும்பினாரு. நேரா திருப்பனந்தாள் சிவலிங்கத்தின் முன்னாடி போய் நின்னாரு. சிவபெருமானின் திருமேனியில பூங்கச்சோடு பிணைத்து வலிமையான கயிற்றை தம் கழுத்துல கட்டிக்கிட்டு கலயனார் இழுத்தாரு. நாயனாரின் அன்புக்கு இறைவன் பணிந்து நிமிர்ந்தாரு. சிவலிங்கமும் நிமிர்ந்தது. சோழ மன்னன் உடனே அதனை அறிந்து நாயனாரோட திருவடிகளை வணங்கி அவரை பாராட்டினார். பின்பு கோவில் திருப்பணிகளை முடிச்சுட்டு தன் நகருக்கு திரும்பி போனார். பிறகு சில நாட்கள் திருப்பனந்தாளில் தங்கி நாயனார் சிவத்தொண்டு செஞ்சுட்டு திருக்கடவூர் வந்து சேர்ந்தார். அப்போ திருஞான சம்பந்த சுவாமிகளோ திருநாவுக்கரசு சுவாமிகளோ திருக்கடவூருக்கு எழுந்தருளினாங்க. கலயனார் அவர்களை அன்போடு வரவேற்று விருந்து படைத்து அனுப்பினார். அதனால் அவங்களோட அன்பையும் சிவனோட அருளையும் பெற்றார். இவ்வாறு சிவத்தொண்டு 4 நாளும் செஞ்சு குங்கிலிய கலய நாயனார் மனம் ஒருமுகப்பட்டு சிவபெருமானோட திருவடி நிழலை அடைந்து பேரின்பம் பெற்றார்.